படிக்கும் குழந்தைகளுக்கு நம்ம படிக்கிறது மறந்து போகும். சில குழந்தைகளுக்கு எவ்வளோதான் அவங்க எஃபர்ட் போட்டு நிறைய நேரம் படித்தாலும் படித்து கொஞ்ச நேரத்தில் அது ஞாபகம் இருக்கும். அடுத்த நாள் கேட்கும் பொழுது அவங்க அதை மறந்து இருப்பாங்க. அப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது மருந்து மாத்திரைகள் கொடுக்கலாம் அப்படின்னா குழந்தைகளுக்கு ரெகுலராக நம்ம மருந்து மாத்திரைகள் கொடுப்பது எப்படி அப்படின்னு யோசிப்போம். அதற்கு எளிமையான தீர்வு சரஸ்வதி சூரணம் அல்லது வல்லாரை சூரணம், இதை நம்ம பயன்படுத்தலாம். வல்லாரை இலைகளோட வசம்பு, மரமஞ்சள், திப்பிலி போன்ற பொருட்கள் இது எல்லாம் சேர்த்து நம்ம சூர்ணமாக அரைச்சிட்டு சம அளவு வல்லாரை பொடி, திப்பிலி, மரமஞ்சள், வசம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு ஒரு பவுடராக பண்ணிட்டு தினமும் அந்த பவுடரை ஒரு கால் தேக்கரண்டி அளவு எடுத்து அதோட ஒரு 5 சொட்டு தேன் கலந்து தேனோட குழச்சி குழந்தைகளுக்கு இரவு தூங்க போகும்பொழுது இதை நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் நல்லா கம்மியாகும். அதே போல் நல்ல ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். காலையில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அவர்களுக்கு ஒரு மெமரி பூஸ்டராகவும் இது செயல்படும். படிப்பது நல்லா ஞாபகம் இருக்கும், மறந்து போவது கம்மியாகும்.